அதிமுகவின் இறுதி வேட்பாளர் பட்டியல் என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. காட்சிகளை பார்த்து வருகிறோம். இதன்படி மொத்தமாக 33 தொகுதிகளில் தமிழகம் புதுச்சேரியில் மொத்தமுள்ள 40 தொகுதிகளில் 33 தொகுதிகளில் அதிமுக வேட்பாளர்கள் களம் காண்கிறார்கள். 18 தொகுதிகளில் திமுக அதிமுக நேரடி போட்டி என்பது நிலவுகிறது. இது பற்றிய கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக மூத்த பத்திரிகையாளர் திரு தராசு ஷ்யாம் நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் சார். மொத்தமாக ஒரு 33 தொகுதிகளில் அதிமுக களம் காண போவதாக அறிவிக்கப்பட்டிருக்கு.
வணக்கம்.
18 தொகுதிகளில் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் நேரடி போட்டி அப்படிங்கிற ஒரு சூழல் உருவாகி இருக்கு. எப்படி பார்க்கறீங்க சார் இந்த சூழலை?
நடப்பு தேர்தலோட விசித்திரம் என்னவென்றால் இரண்டாவது இடம் யாருக்கு என்பதிலே கடுமையான போட்டி காணப்படுகிறது. 33 சீட்ல நிக்குது. அப்போ பாஜகவோட வாக்கு சதவீதம் கூடும் அதிமுகவுக்கு. அப்ப யாருக்கு ரெண்டாவது இடம் என்பதில் இப்படியான ஒரு மறைமுகமான போட்டி மாதிரி தான் தெரியுது. ஏன்னா பாரதிய ஜனதா கூட்டணியில ஆரம்பத்திலிருந்தே குழப்பங்கள். பிரதமர் மேடையில ஓபிஎஸ் நடத்தப்பட்ட விதம் பலரையும் அதிருப்திக்குள்ளாக்கியது. அதுவும் கே பி ராமலிங்கம் அவர்கள் ஜெயலலிதாவை எம்ஜிஆர் அந்த இறுதி ஊர்வலத்தின் போது வண்டியில் இருந்து கீழே இழுத்து தள்ளி அவமானப்படுத்தியவர். அவரை மேடையில் வைத்துக் கொண்டு பிரதமர் ஜெயலலிதாவை எல்லாம் புகழ்ந்து பேசியது, அதற்கு ஓபிஎஸ் தலைவணங்கியது, மோடி அவர்களுக்காக ஓபிஎஸ் தங்கத்தை எடுத்தது என்று இப்படி பல மனக்குழப்பங்கள் அவர்களுக்கு. இப்போது கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. ஓபிஎஸ் கூட்டம் என்ன முடிவெடுக்கப் போகிறார் என்று தெரியவில்லை. அவர்கள் கேட்ட தொகுதிகளும் இல்லை. அநேகமாக பாரதிய ஜனதாவுக்கு மானசீக ஆதரவை கொடுத்து விட்டு களத்திலிருந்து ஒதுங்கிக் கொள்வார்களா? அப்படி ஒதுங்கினால் அந்த எம்எல்ஏக்கள் 4 பேரில் 3 பேர் மீண்டும் எடப்பாடி அணியின் பக்கம் போய்விடுவார்கள். அவர்களுக்கு கணக்கு அதுதான். 33 அறிவிக்கும் போது அதிரடியாக ஓரிரு திருப்பங்கள் ஏற்பட்டால் தங்களது வாக்கு சதவீதம் கூடும் என்பது. அதன் வெற்றிக்கான இலக்கே தெரியவில்லை. வாக்கு சதவீதத்தை உயர்த்துவதிலே பெரிய போட்டி.
சார், மேலும் இதுல 3 மருத்துவர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. வேற என்னென்ன சிறப்புகளா நீங்க இந்த வேட்பாளர் பட்டியலில் பாக்குறீங்க சார்?
எனக்கு தெரிந்து சிறப்பு என்பது விளவங்கோடு தொகுதியில் நிறுத்தி இருக்கிறார் ராணி அவர்கள். அவர் முன்பே விளவங்கோடு தொகுதியை அவர் நிறுத்தி இருக்கப்பட வேண்டும். வெற்றி வாய்ப்பும் இருந்தது. விஜயதாரணி அவர்களுக்காகத்தான் கைமாறி போனது. இப்போது ராணி அவர்களுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. ஆனால் விளவங்கோடு தொகுதியிலே இன்றைய தேதிக்கு இடதுசாரிகள் ஓட்டு வங்கி, காங்கிரஸ் ஓட்டு வங்கி, திமுக ஓட்டு வங்கி மூன்றையும் மீறி அவரால் எப்படி வெற்றி பெற முடியும் என்பது எனக்கு தனிப்பட்ட முறையில் எனக்கு சந்தேகமாகத்தான் இருக்கிறது. சிங்கை ராமச்சந்திரன் கோவையிலே நல்ல அறிமுகமான ஒரு வேட்பாளர் தான். மற்றபடி மருத்துவர்கள், வழக்கறிஞர்கள் இவர்களை வேட்பாளர் பட்டியலில் இணைப்பது என்பது திமுக அதிமுக இரண்டு கட்சிகளுக்குமே அது பொதுதான். வெற்றி வாய்ப்பு என்ன, வின்னபிலிட்டி என்ன, இதை வைத்துத்தான் எல்லா கட்சிகளுமே வேட்பாளர் பட்டியலை அறிவிக்கின்றன. தோற்பதற்காக யாரும் வேட்பாளர்கள் நிறுத்த மாட்டார்களே. வெற்றி பெற வேண்டும் என்பதுதான் நோக்கம். வெற்றி பெற முடியுமா என்பது இப்போது நடைபெறுகிற பல இழுபறிகளை வைத்து நமக்கு பல சந்தேகங்கள் வருகின்றன.
மேலும் பாத்தீங்கன்னா ஒரே நாள்ல வந்து கூட்டணி பேச்சுவார்த்தையை முடிச்சு வேட்பாளர்களை அறிவிச்சு விட்டதா வந்து எடப்பாடி பழனிசாமி தெரிவிச்சிருக்காரு. இதை வந்து எப்படி பார்க்கலாம் சார்?
ஒரே நாள் என்று சொல்ல முடியாது. பாமகவோடு எவ்வளவு நீண்ட பேச்சுவார்த்தைகள் நடந்தன என்பது அனைவருக்குமே தெரிந்த விஷயம்தான். நேரடியாகவே சிஎஸ் அவர்கள் தைலாபுரத்துக்கு சென்று பேச்சுவார்த்தை நடத்தியது எல்லாருக்குமே தெரியும். தேமுதிக எவ்வளவு நீண்ட இழுபறியாக பேச்சுவார்த்தை நடத்தியது என்பதும் அனைவருக்குமே தெரியும். எனவே ஒரே நாளில் என்பதெல்லாம் சரியில்லை. ஆனால் எல்லோருக்கும் முந்தி அதிமுக கூட்டணிக்கு போன புரட்சி பாரதம் அவர்கள் கேட்ட தொகுதி மறுக்கப்பட்டது. அதாவது சில கட்சிகளுக்கு ஒரு தொகுதியில் தான் வாய்ப்பே இருக்கிறது. அவர்களுக்கு அந்த தொகுதி தரப்பட வேண்டும். இல்லையேல் வந்து வேறு வழி இல்லை. டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் தென்காசியை விட்டு வேறு எங்கு நிற்க முடியும்? இப்படியான சூழ்நிலையில் அந்த தொகுதிகளை முன்கூட்டியே அவர் ஒதுக்கி வைப்பார்கள். ஆனால் ஏனோ அதிமுக அந்த இடத்தை தவற விட்டு விட்டது என்றுதான் நான் நினைக்கிறேன். காரணம், பூவை ஜெகன் காலத்திலே வந்து பெரிய அளவுக்கு ஜெயலலிதாவோடு அவர் நெருக்கம் காட்டியவர். அந்த கட்சியை வந்து அதுவும் முன்பே ஆதரவு தெரிவித்த ஒரு கட்சியை அதிமுக தவறவிட்டது என்பது அவ்வளவு படாது. அதுபோக அந்த ஒடுக்கப்பட்டவர்கள் வாக்கு வங்கி, அதாவது சென்னை, பூந்தமல்லி இந்த பகுதியை சுற்றியுள்ள ஒடுக்கப்பட்டவர்கள் வாக்கு வங்கி அவர்களிடம் இருக்கிறது. அது இப்போது அதிமுகவுக்கு கிடைக்காது.
மேலும் பாத்தீங்கன்னா 18 தொகுதிகளில் வந்து திமுக அதிமுக நேரடி போட்டி அப்படிங்கிறது நிலவருது. புதுச்சேரி உள்பட 7 தொகுதிகளில் வந்து காங்கிரசுக்கும் அதிமுகவுக்குமான நேரடி போட்டி அப்படின்றது நிலவுகிறது. இதுல வந்து என்னென்ன வந்து அதிமுகவுக்கு சாதகமானவை, சவாலானவை சார்?
திமுகவுடனான நேரடி போட்டி அதிமுகவுக்கு பெரிய அளவுக்கு சாதகமாக நான் பார்க்கவில்லை. காங்கிரஸ் நேரடி போட்டி ஓரளவுக்கு அதிமுக முயற்சி செய்து பார்க்கும். அதை தாண்டி சுயேட்சை சின்னங்களிலே, அதாவது தனிப்பட்ட சின்னங்களிலே, உதயசூரியன் அல்லாத சின்னங்களிலே வேட்பாளர்கள் நிறுத்தும் போது அந்த இடத்துல அதிமுக அதிக வாக்கு வாங்க முயற்சிக்கும் என்பது எனது கருத்து.
அதிமுக வந்து என்னென்ன மாதிரியான வியூகங்களை வச்சு இந்த தேர்தலை சந்திக்க போறதா நீங்க கருதுறீங்க சார்?
அதிமுகவின் ஒரே வியூகம் திமுக எதிர்ப்பு. அதிமுகவின் ஓட்டு வங்கி 1972 இருந்து அதுதான். திமுக எதிர்ப்பு ஓட்டு பாரதிய ஜனதாவுக்கு போய்விடக் கூடாது. ஏனென்றால் அப்படி என்றால் தமிழ்நாடு அரசியல் அரங்கிலே மூன்றாவது ஒரு சக்தி வந்துவிடும். இப்போதே அப்படியான ஒரு மூன்றாவது ஆப்ஷன் இருப்பதால் தான் இத்தனை கட்சிகள் வந்து அணிமாறுகின்றன. ரெண்டே ரெண்டு மேஜர் பார்ட்னர்கள் தான், ஒன்று அதிமுக, இன்னொன்று திமுக. அந்த நிலைப்பாடை மட்டும்தான் இப்போதைக்கு அதிமுகவால் எடுக்க முடியும். அதை மனதில் வைத்துதான் பிரச்சாரம் நடக்கும். ஊர்களிலும் ஓட்டு வங்கி அப்படித்தான் இருக்கிறது. அதாவது ஒரு பூத் அடிப்படையில் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் நன்கு பயிற்சி பெற்ற பூத் முகவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் இருவரும் ஒன்றாக சேர்ந்து பாரதிய ஜனதாவுக்கான பூத் முகவர்களை தடுப்பார்கள். அவர்களுக்கு ஓட்டு பதிவாக விடாமல் தடுப்பார்கள். இன்னும் சொல்லப்போனால் அவர்களை மீறி, அவர்கள் டாமினேஷனை மீறி பாரதிய ஜனதாவின் பூத் முகவர்களால் பணியாற்றவும் முடியாது. இது கிராமிய நிலை. இதுதான். ஒரு 1200 ஓட்டு கொண்ட ஒரு பூத் என்றால் அங்குள்ள உண்மையான நிலை நான் கூறுவதுதான். அப்படி இருக்கும்போது இயல்பாகவே பாரதிய ஜனதாவின் ஓட்டு வங்கி என்பது மிகப்பெரிய அளவுக்கான குழப்பத்துக்கு உள்ளாகும். கூட்டணி குழப்பமும் இருக்கிறது. இந்த இடத்துல அதிமுக அந்த ஸ்கோர் பண்ண முயற்சிக்கிறது. அதாவது தாங்கள் பெரிய கட்சி என்கிற அந்த ஒரு நிலைமைக்கு போக முயற்சிக்கிறது. காரணம், 2026 தேர்தலில் அப்போதுதான் சரியான கூட்டணி அமையும் அவர்களுக்கு.
இணைப்பில் வந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.